ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பணிபுரிந்த தலைமை ஆசிரியருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஒன்றியம் மங்களம்புதூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பணிபுரிந்து வந்த தலைமை ஆசிரியர் சீனிவாசன் அவர்கள் பணி நிறைவு பெறுகிறார். அதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை தனியார் திருமண மண்டபத்தில் பணி நிறைவு பாராட்டு விழா நிகழ்ச்சி வட்டார கல்வி அலுவலர் கண்ணன், தில்லை நாயகி, மேற்பார்வையாளர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் சேட்டு வரவேற்றார். இதில் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து வாழ்த்துரை வழங்கினார். இதில் முன்னாள் வட்டார கல்வி அலுவலர் புருஷோத்தமன், ராவணன், தேன்மொழி, சிராஜ் மற்றும் உடன் பணிபுரியும் இருபால் ஆசிரியர்கள், கிராம பொதுமக்கள், துரிஞ்சாபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
சீனிவாசன் சார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாலையூர் ஆக்கா பள்ளியில் வந்து அவர் தலைமை ஆசிரியராக பணி செய்திருந்தார். மிக பழகுவதற்கு ரொம்ப அருமையானவர், எளிமையானவர், அன்பானவர், எதையுமே அலட்டிக்கவே மாட்டார். மாணவர்களுக்கு ரொம்ப.
பல்லாண்டு காலம், பல கோடி ஆண்டு காலம் நன்றாக சிறப்பாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவார். சிறப்பாக அவருடைய உடல் நலம் வேண்டியும் அவருடைய மனநலம் வேண்டியும் அவர் சிறப்பாக இனி வரும் காலங்களில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று.